கால் வைக்கிற இடத்துலலாம் கண்ணி வெடியா இருக்குப்பா. எந்த கட்சிக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? அதை விரிவா தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். thirumavalavan ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல நாங்க திமுக கூட கூட்டணியில இருக்க மாட்டோம், பாஜகவும் பாட்டாளி மக்களும் எங்க இருக்காங்களோ அந்த கட்சியில நாங்க கன்ஃபார்ம் கூட்டணியில இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நியூஸ் கொடுத்திருக்காரு. இதை பார்த்து நீங்க கேக்குறது எனக்கு புரியுது, அவங்க அதிமுக கூட தானே இருக்காங்க, நீங்க ஏன் திமுக கூட போய் சேர்க்கறீங்க அப்படின்னு கேக்குறீங்க. அதானே? இல்ல, அதிமுக கூட பாட்டாளி மக்கள் இருக்காங்க, ஆனா அவங்க மகனோட கட்சி மட்டும் தான் அதிமுகல இருக்கு. அவங்க அப்பாவோட கட்சி இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் கூட்டணியில அமைக்கல. சோ அதனால திமுக கூட இவங்க போறதா ஒரு பேச்சு வெளியாயிட்டு இருக்கு. இதை பார்த்துதான் thirumavalavan கிட்ட கொஸ்டினும் கேட்டிருக்காங்க, அதுக்கு அவர் ஆன்சரும் பண்ணியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க கொள்கைக்கு எதிரானதுதான் பாட்டாளி மக்களும் பாஜகவும், நாங்க வந்து எங்க கொள்கைக்கு ஆப்போசிட்டா இருக்கிறதுனால நாங்க அவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிலும் கொடுத்திருக்காரு. எதுக்காக நான் கூட்டணி வைக்கல அப்படின்றத விரிவாகவும் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாட்டாளி மக்கள் தலித் சமூகத்திற்கு எதிராக இருக்கிறதுனால அவங்க கூட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம், இதனால வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்கள நாங்க எதிர்க்கிறோம்னு அர்த்தம் கிடையாது, அவங்களோட கொள்கைக்கு நாங்க ஏறுமாறா இருக்கோம், அதனாலதான் நாங்க வந்து பாட்டாளி மக்கள் கூட கூட்டணி வைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏன் நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்கல அப்படின்னு கேட்டப்ப அவர் சொல்லியிருக்காரு, பாஜக வந்து மதம் சார்ந்த கட்சி, அதனால நாங்க பாஜக கூடயும் கூட்டணி இல்ல அப்படின்னு விளக்கி சொல்லியிருக்காரு. இதை பார்த்து பிரஸ்ல இருந்து இன்னொருத்தர் இன்னொரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு. அது என்ன கேள்வினா, ராமதாஸ் உங்களை வளர்ப்பு மகன்னு சொல்றாரு, உங்களுக்கும் அவருக்கும் நல்ல பாண்டிங் இருக்குதானே, ஏன் அவர் கூட நீங்க வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க, என்ன காரணம், இதுல பின்னணியில ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு இவர் சொல்றாரு, இல்ல அவரை எனக்கு நல்லா தெரியும், அவர் கூட நான் நல்லா பேசுவேன், அவரும் எனக்கு நிறைய சொல்லியிருக்காரு, நானும் அவருக்கு நிறைய பேசியிருக்கேன், நாங்க ரெண்டு பேரும் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனா எங்களோட கொள்கையும் அவரோட கொள்கையும் வேற, கொள்கை ரீதியா மட்டுமே இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன், இதுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, கொள்கை ரீதியா மட்டுமே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. திமுக கூட கூட்டணியில இருந்தவங்களாம் ஒரு சைடு போயிட்டாங்க. சரி, மக்களாக ஆதரவு தருவாங்கன்னு திமுக நினைச்சிட்டு இருந்தாங்க போல. என்ன நடந்திருக்குன்னா, ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல எல்லாருக்கும் வந்து ஒரு கட்டப்பை ஃபுல்லா பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ், அண்டா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஊர்ல இருக்க பொதுமக்கள்லாம் போய் அதை வாங்கிட்டும் வந்திருக்காங்க. அப்போ பொதுமக்கள்ல இருந்து ஒருத்தர் வீடியோ எடுத்திருக்காரு. அந்த வீடியோல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் கொடுத்தா மட்டும் நாங்க ஓட்டு போட்டுருவோமா, நாங்க ஓட்டுலாம் போட மாட்டோம், இவங்க கொடுக்குறாங்க நாங்க வாங்கிட்டு வரோம், எம்எல்ஏ வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, நாலு வருஷமா எங்க ஊருக்குள்ள அவர் காலே எடுத்து வைக்கல, இப்ப மட்டும்தான் வந்திருக்காங்க, இவங்களுக்குலாம் நாங்க ஏன் ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவா போட்டிருக்காங்க. அந்த வீடியோ போய் நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க.
என்ன பாட்டி தராங்க? எதுக்கு இது? ஓட்டு போறதுக்கா? ஐயோ, கோவலை கொடுத்தா ஓட்டு போட்டுருவீங்களா? ஆ, ஓட்டு போட மாட்டீங்க.
எதுக்கு போடுவோமோ அதுக்கு தான் போடுவோம்.
இந்த இந்த நாலு வருஷம் ஒரு எம்எல்ஏ ஊரு உள்ளே வரல, ஒரு கோவலையை கொடுத்துட்டு ஓட்டு கேட்கற வந்திருக்காங்க பாரு. ஐயோ, கோவலையை அங்க பாரா.
அவங்க வந்தாதான் கொடுப்பாரு பக்கம், அவர் வந்தா கொடுக்க மாட்டாரு. ஒரு கோவலைக்கு ஓட்டு.
என்ன பாட்டி ஒரு முன்னூறு ரூபா தெரியுமா அந்த கோவலை?
கொடுக்கறது ஸ்டாலினா யாரு கொடுக்கறது?
ஆ.
அடுத்தது ஓட்டு போடுங்க அப்படின்னு
எம்எல்ஏ மூஞ்சி
நீங்க போடுவீங்களா?
ஆ.
ஓட்டு போடுவீங்களா? போட மாட்டீங்களா?
ஐயோ,
நன்றி நன்றி நன்றி. கரெக்டா வருது பாரு மக்கள் மனசுல.
அநியாயத்துக்கு இந்த மாதிரி ஒரு நாலு வருஷம் ஒரு தொகுதி உள்ளே ஒரு எம்எல்ஏ வரல. இப்ப வந்து கோவலை கொடுத்தா ஓட்டு போடுவாங்க.
நாங்க ஆரம்பத்துல இருந்து எல்லாம் கூட்டணும்.
ஆ? ஆ?
இதை தவிர வேற
நான் என்ன தெரியுமா நடக்குது? வீட்டு கூட காடை வாங்கி வச்சுட்டானுங்கண்ணா.
காடு வாங்கி வாங்கி வச்சு
வாங்கி வச்சு தானே குடுக்குறாங்க.
இது பண்ணிட்டாங்க, டிக்கு பண்ணிட்டாங்க.
ஆ
இப்ப பத்து இப்ப ஒரு அஞ்சு வருஷமா வந்தாரா? ஏதாவது ஒண்ணு கேட்டாரா உங்க தெருவுல? எதுவுமே கிடையாது.
ஆ ஆ
இப்ப அந்த குண்டானா கொடுத்து ஓட்டு போட சொல்றாரு.
நான் நான் பத்து வருஷம் கேட்பேன்.
ஆ.
பத்து வருஷமா போயிட்டு வரேன்.
நான் எம்எல்ஏ கிட்ட யாரும் போகவே விட மாட்டாங்க. எம்எல்ஏ கிட்ட யாரும் போக விட மாட்டாங்கல்ல, பேசுறதுக்கு விட மாட்டாங்கல்ல. ஆ ஆ ஆ.
சும்மா எதை வாங்க,
எல்லாரும்
அதுதான் பாட்டி நாங்களும் கேட்டோம்.
இல்ல எல்லாம் வாங்குறாங்க, எல்லாம் நம்மளும் வாங்குறோம்.
ஆ ஆ, அதேதான்.
நம்ம என்ன அதுக்கா
மூடி கூட கிடையாது இதுக்கு.
வேற பெரிய என்ன மூடியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது அட்டுக்கு.
இது என்னதான் யூஸ்? ஒண்ணுமே பண்ண முடியாது.
தம்பி எல்லாம் வாங்குறேன், நாங்களும் வாங்குறோம்.
ஆ அதேதான்.
போட போடுறது இல்லை.
சரி சரி பாட்டி.
நினைச்சு பாருங்க. அதான் அதான்.
ஆ.
மக்கள் தான் இப்படி பண்ணிட்டாங்க, கூட்டணி வச்சவங்களும் போயிட்டாங்க, அட்லீஸ்ட் நம்ம தொண்டர்களாவது நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க, அதுக்காக தான் நம்ம கூட வந்து நம்ம தொண்டர்கள்லாம் சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லாத மாதிரி இன்னொரு வீடியோ பதிவையும் போட்டிருக்காங்க. அதுல என்னன்னா, தொண்டர்கள்லாம் வந்து கட்சி மீட்டிங்க்கு வந்த மாதிரி தெரியல, அங்க இருக்க செடி, மது, பிரியாணி, காசு இதுக்காக தான் வந்த மாதிரி தெரியுது. அப்படிதான் ஒரு வீடியோ பதிவையும் எடுத்து போட்டிருக்காங்க. அதையும் போய் பார்த்துட்டு வந்துருங்க.
தொடரணும். இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் ஒரு அரசு ஐந்து ஆண்டுகள் நாம செஞ்சிருக்கக்கூடிய மாதிரி இவ்வளவு சாதனைகள் செஞ்ச வரலாறு உண்டா? ஒன்றிய அரசுடைய ரேங்க் ஆனாலும் சரி, நேஷனல் மேகசின் மேகசின்ல வெளியிடக்கூடிய ரேங்கிங் ஆனாலும் சரி, எக்கனாமிக் இன்டர்நேஷனல் மேகசின்ல வரக்கூடிய அந்த செய்திகளான.
இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, இன்னொரு சைடு என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நாங்க வந்து எந்த காரணத்து கொண்டும் இந்தியா கூடலாம் மேட்ச் ஆட மாட்டோன்ற மாதிரி பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, போன வாட்டி தோத்துட்டு போகும்போது கை கொடுக்காம போயிட்டாங்க, அதனால நாங்க அவங்க கூட மேட்ச் ஆகிறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு சைடு என்ன நடக்குதுன்னா, மேட்சுக்கு உள்ள வரவங்க யாரும் விசில் கொண்டு வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. யாரு சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தா கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் சைட்ல இருந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வருதுல்ல, அதே மாதிரிதான் மக்கள் கிட்ட இருந்தும் நிறைய கேள்வி வந்திருக்கு. அதுக்கு கிரிக்கெட் நடத்துற டீம் சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இதெல்லாம் எதுவுமே சொல்லல, நாங்க வந்து விசில் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லல, நாங்க வந்து ஹெவியா இருக்க விஷயத்த மட்டும் தான் உள்ள கொண்டு வரக்கூடாது, அதை வந்து தூக்கி அடிச்சா யாருக்காவது ஏதாவது ஆபத்து வந்துரும், அதனால மட்டும் தான் நாங்க அதை கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னோம். விசில் கொண்டு வரக்கூடாதுன்ட்டு போலீஸ் சைட்ல இருந்து தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த பாதி பேர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக பண்ண வேலைதான்ப்பா இது, விசில கொடுத்தா விசில பார்த்துட்டு எல்லாரும் டிவி கேக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுற போறாங்கன்னு பயத்துல இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸும் கொடுத்துட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த எலெக்ஷன்ல யார் தான் ஜெயிப்பா அப்படின்றத விஷயத்த கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லிட்டு போயிருங்க. sigappu Nadaல இருந்து நான் உங்க திவ்யா.